சரி சொல்லுடி, என்னது வைக்கலாம்? ஆ, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்குன்னா சொல்லு.
எனக்கெல்லாம் எந்த ஐடியாவுமே இல்லை. சரி, ஃபோன் கையில தானே இருக்கு, யூடியூப் பார்த்து ஏதாவது செய்வோமா?
ம் சரிட்டி வா.
பாரு, அதுக்கு முன்னாடி வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? இல்லாத சாதனத்தை வாங்கணும்.
சாதனம் வாங்கணும்னு சொல்ல அம்மிட்ட சொன்னா அம்மா அடிப்பா வெட்டி. வேண்டாம், இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணுவோம், சரியா?
சரி, பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுமா?
ம் சரி.
ஏதாவது சீக்கிரமா பாரா, பார்த்துக்கிட்டு சமையல் எபிசோட் தொடங்கும். அம்மா வந்து ஆச்சரியப்படணும் இன்னைக்கு நம்மளை பார்த்து.
சரி சரி, முதல்ல பாத்திரத்தை எடுத்து அடுப்புல வை.
ம் வச்சாச்சு. அப்புறம்
முதலில் காய்கறிகளை நறுக்கி வைக்கவும். வெங்காயத்தை சிறிதளவு நறுக்கி வைக்கவும்.
நறுக்கி வைக்கவும் நறுக்கி வைக்கவும் என்ன பாக்கியா? ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடு, எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம்.
நான் போனை பார்த்து சொல்லி தந்துகிட்டு இருக்கேன், நீ செய்டி.
ஆனா நீ எல்லாம் சரியான ஆளு தானே டி. என்ன வச்சே வேலை வாங்கன்னு பாக்கியா பாரு. இவ சொல்லி தருவாளாம், நான் செய்து கொடுக்கணுமா? நான் தான் அடுப்புக்கிட்ட போய் நிற்கணுமோ?
ஏன் அடுப்புக்கிட்ட போய் நின்னா என்ன குறைஞ்ச போயிருவா? செய்யா.
நீ மட்டும் அலுங்காம குலுங்காம அப்படியே நிப்பா. நான் நீ சொல்ல சொல்ல நான் ஒன்னொன்னா செய்து வதக்கி உனக்கு வாய்க்கு ருசியா செய்தரணும். நடக்காது.
எல்லாத்துக்குமே எனக்கு நீ போட்டியா தான் இருப்பியாட்டி. எனக்கெல்லாம் எதிரி வெளியே கிடையாது, நீ மட்டும்தான் கூட்டிக்கிட்டே தெரியும்.
இவளை நம்பி வந்தேன் மாதிரி ஏதாவது குழம்பு செய்யல எடுக்கலானே. உன் கூட எல்லாம் வந்தா எதுவுமே நடக்காது. போட்டி அப்புறம் அவ பெரிய மகாராணி, செல்ல கையில வச்சுக்கிட்டு அதை எடு இதை எடு கிண்டு கலக்குன்னு சொல்லுவாளாம். நாங்க விழுந்து விழுந்து எல்லாம் செய்து கொடுக்கணுமா?
ரொம்ப நாட்டாம போயேன்னா சேர்ந்து செய்யலான்னு சொன்னாலும் அவ அவளுக்கு பட்டு போயிடுவா. எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமோ?
ஏம்மா தாயே, என்னை விட்டுறம்மா, தெரியாம உன் கூட வந்துட்டேன், விடு. குழம்பு வைக்க வரலாம், குழம்பு இன்னைக்கு வச்சு கண்டிப்பா சாப்பிட்டுருவா.
இவ்வளவு வச்சே எல்லா வேலையும் வாங்கலான்னு பார்த்துட்டா தொடக்கத்திலேயே உஷாராயிட்டாளே. ச்சே, இங்க வாயா.
வாட்டி உன்னை நம்பியால வரவே மாட்டேன்.
ஏன் ரெண்டு பிள்ளைகளும் அடுப்பங்கரைக்கு சமைக்கன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு சீக்கிரமா சமையலை முடிச்சுட்டா போறாளுவ. பரவாயில்லையே, எல்லா சாதனமும் வச்ச இடத்துல வச்ச மாதிரியே தான் இருக்கு. நீட்டா தான் நீ பண்ணிருக்கியாளுவ. நல்ல பிள்ளைய தான். ஒரு உள்ளி தோல் கூட கீழே இல்லையே. பரவாயில்ல, வேலையை செய்துக்கிட்டு நீட்டா கிச்சனை பெருக்கி தூத்து வாரி எடுத்திருக்காளுவம்மா. நல்ல பிள்ளையம்மா என் பிள்ளைய. நானும் இவ்வளோ ரெண்டரை வந்த வேகத்தை பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு தான் போகலன்னு நினச்சேன். எல்லா வேலையும் அழகா செய்திருக்காவ. அடுப்புல என்ன தோசைக்கல்ல தூக்கி வச்சிருக்கு, இதை ஏன் அடுப்புல வச்சிருக்காளுன்னு தெரியலையே. ஆமா, வச்ச குழம்பையும் காணல. சங்கீதா, மக்களே, மோனிஷா.
ஏம்மா?
குழம்பு வைக்க பறிஞ்சிட்டு வந்தியே இல்லாட்டி என்ன குழம்பு வச்சிய? குழம்பே காணல. இவ கூட எல்லாம் சேர்ந்து மனசு குழம்பு வைக்க முடியுமா? பாதியிலே கோவப்பட்டுட்டு போயிட்டாம.
ஆமா, என்ன மட்டும் குறை சொல்லுவா. இவ பெரிய மகாராணி மாதிரி மட்டும் தக்காளியை எடுக்கவும் உள்ளியை வதக்கவும் சொல்லுவாள். நான் மட்டும் எல்லாம் செய்யணுமா? நான் ஏன் செய்து கொடுக்கணும்? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அடச்ச, இவ்வளவு நேரம் உங்களையாட்டி நல்ல பிள்ளைய நல்ல பிள்ளைன்னு பாராட்டிக்கிட்டு இருந்தேன். அறிவே இல்லாததுவ. வாங்கட்டி அப்புறம் நானும் பிள்ளைய குழம்பு வச்சுக்க நினைச்சிக்கிட்டு வந்தேன். உங்களை நம்பி இருந்தேன் பத்தியா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். வாங்கட்டி அப்புறம் வாங்கம்மா. எப்பவுமே என்னையே திட்டி பழகிட்டாவ.
பாருங்க, சொல்ல வேண்டியது சொல்லிட்டு அவ போயாச்சு. இல்லண்டி.
ச்சே, இவ்வளோ நேராவே ஒன்றும் பண்ணலையா? எல்லாம் நான் தான் செய்யணுமா? எல்லாம் என் நேரம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.